ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு குணம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம் ஜென்யூன், நேர்மையாக உண்மையாக இருக்கிறது. எல்லாருக்குமே நேர்மையாக இருக்கிறது, உண்மையாக இருக்கிறது பிடிக்கும். சில தருணங்களில் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, உண்மையாக இருக்கிறதுனா பிறரிடம் மற்றவங்கள்ட்ட நம்ம அப்படி நேர்மையாக நடந்துக்கணும், ஜெனூனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் ஜெனூனாக இருக்குன்றது பிறர்கிட்ட நம்ம எப்போ இருக்க முடியும்னா, முதல்ல நமக்கு நாமளே எப்படி இருக்கணும், நமக்குள்ளே ஒரு நேர்மைன்றதை எப்பொழுதுமே வச்சுக்கணும். நமக்குள்ளே இருக்கிறதுனால என்ன லாபம்? இந்த குணம் நமக்குள்ளே எப்போ இருக்குதோ அப்போ தான் நாம் பிறருடைய தொடர்பில் வரும்பொழுது நமக்குள்ளே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், ஒரு மகிழ்ச்சி இருக்கும், செய்யக்கூடிய அந்த பணியில் ஒரு நிறைவு ஏற்படும். சரிங்களா? எந்த ஒரு பணியை நம்ம செஞ்சாலும் அதில் திருப்தி தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? நிறைய தருணங்களில் எல்லாமே செஞ்சிருந்தாலும் திருப்தி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு காரணம், ஒரு சந்தோஷம் ஏற்படுறதுக்கு காரணம் என்னென்னா அந்த ஜென்யூன் இல்லை. இந்த ஜென்யூனாக இருக்கிறதுன்றது, உண்மையாக இருக்கிறது, நேர்மையாக இருக்கிறது, அது இருந்தாலே போதும், நம்ம நம்மளை சந்தோஷமாக வச்சுக்குவோம். அதே நேரத்தில் யாருக்காக செய்கிறோமோ அவங்களும் அதில் திருப்தி அடைவாங்க. ஒரு சிற்பக்கூடம், அது ஒரு சிற்பி சிலை வடிச்சிட்ருக்கிறார். அந்த வழியாக போயிட்டு இருந்த ஒரு இளைஞன் அந்த சிற்பி சிற்பம் வடிச்சிட்டு இருக்கக்கூடியதை பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருந்தது. அந்த சிற்பக்கூடத்தை ஒரு முறை சுற்றி வந்தார். அவர் வடிச்சிட்டு இருக்கக்கூடிய சிற்பம் போலவே பக்கத்தில் ஒரு அழகான சிலையும் இருந்தது. அதனால் அந்த சிற்பிகிட்ட கேட்டார், இதே மாதிரி இன்னொரு சிலை இருக்கே, நீங்கள் ஏன் வேற ஒன்று தயார் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன்னா அவர் வடிக்கிற சிற்பத்தை விட அது பக்கத்தில் இருந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது அப்போது அந்த சிற்பிக்கிட்ட கேட்குறார், நீங்கள் ஏன் இன்னொரு சிலை வடிக்கிறீங்க, என்ன தேவை இருக்குது அப்படின்னு. அப்போது அந்த சிற்பி சொன்னார், அந்த சிலையை ஒரு முறை நல்லா உற்று பாருங்க அப்படின்னு. அவர் சுற்றி வந்து பார்த்தாரு, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாரு. இல்லை, அதில் ஒரு சின்ன குறை இருக்குது அப்படின்னு. எனக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்னு அந்த இளைஞன் சொல்கிறார். அப்போ தான் அவர் சொன்னார், அந்த காதுக்கு அருகாமையில் கண்ணுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கீறல் விழுந்திருக்கு அப்படின்னார். அவர் ரொம்ப உத்து பார்த்த பிறகு தான் அந்த கண்டுபிடிச்சார் அந்த இளைஞன். அப்போ இளைஞன் கேட்டார் சிற்பிகிட்ட, இந்த சிலையை எங்கே வைக்க போகிறீங்க அப்படின்னு. ஒரு 20 அடி உயரத்தில் இந்த நகர மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். 20 அடி உயரத்தில் வைக்கும் பொழுது இந்த சிற்பத்தில் என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? எல்லாரும் பார்த்துட்டு போவாங்க, இதனோட அழகை எல்லாரும் ரசிக்கத்தான் போகிறாங்க. அதுக்காக போய் மெனக்கெட்டு இன்னொரு சிற்பத்தை போய் இவ்வளோ நேரம் கொடுத்து நீங்கள் செய்கிறீங்களே அப்படின்னு கேட்டார் இளைஞன். யாருக்கும் தெரியாது அந்த குறை, ஆனால் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொன்னார் சிற்பி. அப்போது அந்த குறை என்பது ஒன்று அதில் இருக்குன்றப்போ, நான் ஒவ்வொரு முறை இந்த பக்கம் வரும்பொழுதும் அதை பார்க்கும் பொழுது அதை நினைக்கும் பொழுதும் இதில் ஒரு குறையோடு நம்ம வடிச்சிருக்கிறோமேன்ற எண்ணம் தான் என்னை உறுத்தும் அப்படின்னு சொன்னார். அதை ஒரு பொழுது எனக்கு திருப்தி கொடுக்காது, சந்தோஷம் கொடுக்காதுன்னு சொன்னார்.
இப்படி தாங்க நம்மளோட வாழ்க்கையில் கூட எவ்வளவு பணிகளை நம்ம செய்கிறோம். அது சமுதாய பணியாக இருக்கலாம், அல்லது ஒரு பொது சேவையாக இருக்கலாம், இல்லை நமக்கான ஒரு அலுவலக பணியாக இருக்கலாம், இல்லை குடும்பம் சார்ந்த விஷயமா இருக்கலாம், வீட்டில் அன்றாட செய்யக்கூடிய பணியாக இருக்கலாம். இது எல்லாத்துலேயுமே என்ன தேவை இருக்குது அப்படின்னா இந்த உண்மை, ஜெனூன்னு சொல்கிறோம். இது இருந்தாலே போதும். நம்ம செய்யும் பொழுது நாம் என்ன அதில் சின்ன சின்ன விஷயங்கள் செய்கிறோம்னு பிறருக்கு தெரியாமல் இருக்கலாம். மற்றவங்களுக்கு அது நல்லாயிருக்கும். ஒரு உணவு கூட செய்கிறோம் அப்படின்னா பிறருக்கு அது டேஸ்ட்டாக இருக்கலாம். நாம் என்ன பண்ணியிருக்கோன்றது நமக்கு தான் தெரியும். ஒரு பணியை நம்ம செய்யும் பொழுது நம்மளே அதை சுத்தமாக செய்கிறோம். ஒரு கணக்கு எழுதும் பொழுது, ஒரு அலுவலகத்தை பார்க்கும் பொழுது நமக்கு அது தெரியும், இது நேர்த்தியாக நான் பண்ணியிருக்கிறேன், இது எனக்கு திருப்தியாக பண்ணியிருக்கிறேன். எந்த ஒரு பணியும் என்னுடைய ஒரு திருப்திக்காக நம்ம செய்கிறோம், என்னுடைய ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அதில் இருக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த பணி மனதுக்கு நிறைவு கொடுக்கறது மட்டும் இல்லை, ஒரு சந்தோஷம் கொடுக்கும். அதை செய்து முடித்த பிறகு கிடைக்கக்கூடிய சுகம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது அளவு கடந்ததாக இருக்கும். அதை நீண்ட காலம் பிறர் அனுபவிக்கலாம், நீண்ட காலம் பிறர் பயன்படுத்தலாம். அவங்க பயன்படுத்தும் பொழுது அதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த இதை நம்ம செய்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி எடுத்திருக்கோம், அதில் இன்றைக்கி இவ்வளோ பேர் லாபம் அடைஞ்சிட்ருக்கிறாங்களே. ஒரு கோயில் கட்டுவோம் அல்லது ஒரு கல்விக்கூடம் கட்டுறோம், அது பொது சேவைக்காக கொடுக்குறோம் அப்படின்னா எத்தனையோ குழந்தைகள் அதில் படிக்கும் பொழுது அதில் நமக்கு ஒரு நிறைவு இருக்கும். அப்போ நாம் எதை செய்தாலும் சரி முழு மனதோட நம்மளோட திருப்தி அதில் இருக்கணும். அதில் எந்த குறையும் நம்ம வைக்கக்கூடாது. பிறருடைய கண்களுக்கு தெரியுது தெரியல அப்படின்றதில்ல, நாம் நம்முடைய இடத்திலிருந்து உண்மையாக நேர்மையாக இருக்கும் பொழுது திருப்தியும் சந்தோஷமும் நமக்கு எப்பொழுதுமே இருக்கும். ஆகினால இந்த குணத்தை கடைபிடிச்சு பாருங்கள், உங்களுக்கும் எல்லா பணியும் சந்தோஷத்தை எப்பொழுதுமே கொடுத்துட்டே இருக்கும். நன்றி.